சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே மெய்யருள் வியப்பு என்ற தலைப்பிலே 112வது பதிகம் எனக்கும் உனக்கும் என்ற தலைப்பிலே தொடங்குகின்ற பாடல் பெருமான் பாடியது. பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. தனக்கு நிகரிங்கில்லாதுயர்ந்த தம்பம் ஒன்றதே, தாவி போக போக நூலின் தரத்தில் நின்றதே. கனக்க திகை புற்றங்கே நானும் கலங்கி வருந்தவே, கலக்கம் நீக்கி தூக்கி வைத்தாய் நிலை பொருந்தவே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இங்கோர் மலையின் நடுவில் உயர்ந்த தம்பம் நணுகவே, ஏறி போக போக நூலின் இழை போல் நுணுகவே. அங்கே திகைத்து நடுங்கும் போதென் நடுக்கம் நீக்கியே, அதன் மேல் உயர்ந்த நிலையில் வைத்தாய் அடிமையாக்கியே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ. இரவில் பெரிய வெள்ளம் பரவி எங்கும் தயங்கவே, யானும் சிலரும் படகில் ஏறியே மயங்கவே.
விரவில் தனித்திங்கு என்னை ஒருகன் மேட்டில் ஏற்றியே விண்ணில் உயர்ந்த மாடத்து இருக்க விதித்தாய் போற்றியே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ? மேலை பாச்சிவ கங்கை என்னும் ஓர் தீர்த்தந்தன்னையே மேவி படியில் தவறி நீரில் விழுந்த என்னையே. ஏலத் துகிலும் உடம்பும் நனையா எடுத்ததே ஒன்றோ? ஏலத் துகிலும் உடம்பும் நனையாது எடுத்ததே ஒன்றோ? எடுத்தன் கரத்தில் பொற்பூண் அணிந்த இறைவன் நீ என்றோ? எடுத்தன் கரத்தில் பொற்பூண் அணிந்த இறைவன் நீ என்றோ? எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ? இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ? திருச்சிற்றம்பலம்.